பாருங்க, அவங்கெல்லாம் சொந்த வீடை கட்டிட்டு வாடகை வாங்கி அதுல இருந்தே உட்காந்து சாப்பிடுறாங்க. நமக்கு தான் இந்த மாதிரி வழி இல்லாம போயிருச்சு. இப்படி வந்து நிறைய பேர் புலம்பிருப்போம். அவங்களுக்கெல்லாம் ஒரு வரப்பிரசாதம் மாதிரி தான் Post office ல வந்து M I S அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஸ்கீமை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். அதென்னப்பா M I S scheme அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. M I S ஓட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பாத்தீங்கன்னா Monthly Income scheme. அதாவது நீங்க வந்து பேங்க்ல ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்றீங்க பாத்தீங்களா, அதே மாதிரி நீங்க Post office ல ஒரு அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பர்டிகுலர் அமௌண்ட்டை நீங்க டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா மாசம் மாசம் வந்து உங்களுக்கு இன்கம் வந்துகிட்டே வந்திருக்கும். இதுதான் வந்து M I S scheme அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை வந்து சொல்லும் போது அப்படி என்னப்பா இதுல மாசம் மாசம் மறுவா வருமானம் வந்துட போகுது, எவ்வளவு போட்டா எவ்வளவு வரும் அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. ஸோ இந்த M I S ஸ்கீம்ல வந்து ரெண்டு மாதிரி அக்கௌண்ட் வந்துருக்குங்க. ஒன்னு சிங்கிள் அக்கௌண்ட், இன்னொன்னு வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட். நீங்க சிங்கிள் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா ஒன்பது லட்ச ரூபா வரைக்கும் நீங்க வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். இதே வந்து நீங்க ஜாயிண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணீங்க அப்படின்னா பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் நீங்க வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்க ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் இதுல வந்து டெபாசிட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மாசம் மாசம் மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் வருமானம் வந்து கிடைக்குங்க. எப்பா மூணாயிரம் ரூபாய் வருமானம்லாம் வந்து போதுமா, நான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட வந்து டெபாசிட் பண்றேன், அப்ப எவ்வளவு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இந்த சிங்கிள் அக்கௌண்ட்ல மேக்சிமம் ஒன்பது லட்சம் வரைக்கும் நம்ம வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். நீங்க ஒன்பது லட்சம் டெபாசிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து மாசம் மாசம் ஐயாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது ரூபா வருமானம் வந்து கிடைக்குங்க. இதை வந்து சொல்லும் போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எனக்கு வந்து இன்னும் வருமானம் அதிகமா வேணும், நான் பணம் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா போட கூட வந்து நான் ரெடியா வந்து இருக்கேன், ஆனா எனக்கு இன்னும் வந்து வருமானம் அதிகமா வேணும் அப்படின்னா நீங்க வந்து ஜாயிண்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி, நீங்க வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இந்த மாதிரி ஜாயிண்ட் அக்கௌண்ட் கிரியேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க பதினஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் வந்து டெபாசிட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்க பதினஞ்சு லட்ச ரூபா டெபாசிட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஒவ்வொரு மாசமும் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபா வருமானம் வந்து கிடைக்குங்க. இதை வந்து பார்க்கும்போது ஆல்மோஸ்ட் வாடகை மாதிரி நமக்கு வந்து கிடைச்சிருது. நிறைய பேர் வந்து வீடு கட்டி நாற்பது லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டினா கூட அவங்களுக்கு வாடகை வந்து எட்டாயிரம் ரூபா ஒன்பதாயிரம் ரூபா அந்த ரேஞ்சில தான் வந்து கிடைக்குது. ஆனா நீங்க பதினஞ்சு லட்ச ரூபா நீங்க வந்து டெபாசிட் பண்ணாலே இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்பதாயிரம் ரூபாய் வருமானம் வந்து கிடைச்சிரும். இது யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு பாத்தீங்கன்னா, வயசானவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு, மாசம் மாசம் அவங்களுக்கு வந்து வருமானம் வேணும் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து டெபாசிட் வந்து பண்ணலாம். சரி, இந்த மாதிரி அக்கௌண்ட்டை எங்க போய் ஓபன் பண்றது, ஆன்லைன்லேயே ஓபன் பண்ணலாமான்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி அக்கௌண்ட்டை வந்து நம்ம Post office ல தாங்க வந்து போய் ஓபன் பண்ண முடியும். இதை வந்து சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், சரிப்பா அக்கௌண்ட் ஓபன் பண்ணி பணம்லாம் வந்து போட்டுறோம், எவ்வளவு வருஷம் இந்த பணத்தை வந்து நம்ம டெபாசிட் பண்ணணும், இடையில வந்து பணத்தை வந்து எடுக்க முடியுமா, இதை முதல் சொல்லுங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். நம்ம வந்து பணத்தை டெபாசிட் பண்ணோம் அப்படின்னா அஞ்சு வருஷம் வரைக்கும் நமக்கு வந்து இன்கம் வந்துகிட்டே வந்திருக்குங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்ப அந்த பணத்தை எடுக்கவே முடியாதா, அவ்வளவுதானா அப்படின்னு வந்து கேட்கலாம். நீங்க பணத்தை போட்ட ஒரு வருஷத்துல வந்து நீங்க பணத்தை வந்து எடுக்கவே முடியாது. அப்படியே எடுக்கணும்னா கூட வந்து மூணு வருஷத்துக்குள்ள ரெண்டு டு மூணு அந்த இயர்ல எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பர்சன்டேஜ் பெனால்ட்டி வந்து போடுவாங்க. ஏன்னா நீங்க இடையில எடுக்கிறீங்க இல்லையா, அதனால நீங்க போட்ட அமௌண்ட்ல இருந்து ரெண்டு பர்சன்டேஜ் பிடிச்சிட்டு தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நாலாவது அஞ்சாவது வருஷத்துல எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் பெனால்ட்டி கட் பண்ணிட்டு தான் உங்களோட பணத்தை வந்து கொடுப்பாங்க. அதனால இது யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா, என்கிட்ட இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு பணத்தை வந்து நான் அஞ்சு வருஷம் ஒரு இடத்துல போறதுக்கு ரெடியா வந்து இருக்கேன், ஆனா எனக்கு வந்து பர்டிகுலர் அமௌண்ட் மாசம் மாசம் வருமானம் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா இந்த அமௌண்ட்டை வந்து டெபாசிட் பண்ணலாம். இல்லப்பா நான் அஞ்சு வருஷம்லாம் நான் வந்து பணத்தை போட முடியாது, நான் போட்டுட்டு மாத்தி மாத்தி எடுத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கு இந்த ஸ்கீம் வந்து செட் ஆகவே ஆகாது. இந்த ஸ்கீமை பத்தி சொல்லும் போது ஒரு சில பேர் நினைக்கலாம், நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், நம்ம வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரி டெபாசிட் வந்து பண்ணிக்கலாம், ஆனா நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வீடா கட்டிட்டா கூட நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் போட்டு செலவு பண்ணி ஒரு வீடு கட்டினா கூட அந்த வீடோட வேல்யூ வந்து நாளாக ஆக இன்க்ரீஸ் ஆயிட்டே போகும்ல. அதே மாதிரி இப்ப நீங்க பதினஞ்சு லட்ச ரூபா இதுல டெபாசிட் பண்றீங்க அப்படின்னா அந்த பதினஞ்சு லட்ச ரூபாவோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகுமா? அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆனாதானே லாபம் அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்த ஸ்கீம்ல அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க முடியாதுங்க. அந்த மாதிரி நம்ம போடுற பணத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்னா இதுக்கு இன்னொரு ஸ்கீம் வந்து இருக்கு. இதை பத்தி நம்ம இன்னொரு வீடியோல தெளிவா வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த MIS ஸ்கீமை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.